பெரம்பலூரிலிருந்து சென்னைக்கு செல்லும் நான்கு வழிச்சாலையில் சுமார் 12 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது வாலிகண்டபுரம். பல்வேறு சரித்திர சிறப்புகளை பெற்றுள்ள இந்த கோவில் சோழர் ஆட்சி காலத்தில் ஏறத்தாழ 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டு குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டுள்ளதாக தல வரலாறு தெரிவிக்கிறது. இந்த கோவில் கிருதயுகம், பிரம்மேஸ்வரர், பிரகன்நாயகி ஆகிய திருநாம பெயர்களை கொண்டதாகவும், திரேதாயுகத்தில் இந்திரன் அம்சமான வாலி வழிபட்டதால் வாலீஸ்வரர், வாலாம்பிகை ஸ்தலமாகவும் திகழ்ந்துள்ளது. இந்த கோவிலில் 134 கல்வெட்டுகள் உள்ளன. இந்த ஆலயம் 7 நிலை ராஜ கோபுரத்துடன் அழகுற காட்சி அளிக்கிறது. கோவில் தீர்த்தம் சரவண தீர்த்தம் ஆகும். தலவிருட்சம் மாவிலிங்கை மரம். இந்த ஆலயத்தில் உள்ள இறைவனை அருணகிரிநாதர், ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள், குமரகுருபர், தண்டபாணி சுவாமிகள், சிதம்பர சுவாமிகள், ராமலிங்க அடிகளார், திருமுருக கிருபானந்த வாரியார் ஆகியோர் பாடியிருக்கிறார்கள். அருணகிரிநாதர் தமது திருப்புகழில் 229 தலங்களை குறிப்பிட்டு பதிகங்களை பாடியுள்ளார். ராஜகோபுரத்தில் நுழைந்தவுடன் வலது பக்கம் அழகுற வடிவமைக்கப்பட்ட ஒரு குளம் உள்ளது. மன்னர் வந்தால் நீராடு இறைவனை வழிபடுவதற்காக 1761இல் மதுரையை ஆட்சி புரிந்த கிருஷ்ண கோணரால் இக்குளமும் தர்பார் மண்டபமும் கேரள கலை அம்சத்துடன் கட்டப்பட்டுள்ளது. கோவிலில் நுழைந்தவுடன் வலதுபுறம் வாலாம்பிகை தெற்கு நோக்கி காட்சி அளிக்கிறார். வாலாம்பிகை சன்னதியின் எதிரே உள்ள பகுதியில் சிதைந்து போன நிலையில் சில சிற்பங்கள் காட்சி அளிக்கின்றன. கி.பி. 18ஆம் நூற்றாண்டில் ஆற்காடு நவாப்கள் வாலிகண்டபுரத்தை மையமாக வைத்து போர் புரிவதற்காக ரஞ்சன்குடியில் கோட்டையை எழுப்பினர். அப்போது வாலீஸ்வரர் கோவிலில் இருந்த சிற்பங்கள் சிதைக்கப்பட்டதாக வரலாறு தெரிவிக்கிறது. வாலாம்பிகை சன்னதியை கடந்து உள்ளே சென்றால் வாலீஸ்வரர் கருவறை உள்ளது. இதில் லிங்க வடிவில் வாலீஸ்வரர் வீற்றிருக்கிறார். வாலீஸ்வரர் கருவறைக்கு வெளிப்பிரகாரத்தில் வடக்கு நோக்கி தண்டத்துடன் காட்சி அளிக்கும் சுமார் 9 அடி உயர தண்டாயுதபாணி சிலை உள்ளது. அதற்கு எதிரே ஒரு லிங்கத்தில் 1008 லிங்கம் வடிவமைக்கப்பட்ட சகஸ்ரலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது.
இதனால் இக்கோவில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இதிகாசங்களில் ஒன்றான இராமாயணத்தில் வானரத் தலைவனான வாலி ஈஸ்வரனை வழிபட்ட இடம் வாலீஸ்வரம் என்றும், ராமன் சீதையை தேடி இலங்கை நோக்கி சென்ற வழியில் வாலியை கண்ட இடம் வாலிகண்டபுரம் என்று பெயர் பெற்றுள்ளதாக இத்தல வரலாற்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவாலீஸ்வரத்து மகாதேவர், திருவாலீஸ்வரத்து பெருமாள், திருவாலீஸ்வரத்து ஆழ்வார், திருவாலீஸ்வரத்து பரமேஸ்வரர், திருவாலீஸ்வரமுடைய நாயனார், திருவாலிநாதர், திருவாலீஸ்வரமுடைய தம்பிரான், ஸ்ரீ வாலிநாயகர், வாலீஸ்வர சுவாமி என்பது இறைவனின் திருப்பெயர்களாகும். Valikandapuram is an important city in the Chola kingdom. The temple was built by the Cholas before the construction of Thanjavur temple. The temple has about 130 stone inscriptions, including ones from the Chola period relating to the Aditya Chola I, Parantaka Chola and Rajaraja Chola. Krishnadevaraya has contributed to the development of this temple. There are three Nandis, namely Balanandi, Valibanandi and Yavanandi, located in the series facing the sanctum. Bhairavar with Naga around his waist in standing posture facing west can be seen in the Mahabandapam. Kudirai Mandapam of this temple is of great beauty. It is also called as Natarajar Mandapam as it houses the Nataraja idol. Also, it houses various pillars depicting dance postures, Yali and horsemen riding horses. It was built during Krishna Devaraya period. Similar type of mandapas can be seen in Srirangam, Tiruvannamalai, Kanchipuram, Vellore and Chidambaram temples. Balaganapati is housed in a small stone mandapam located opposite to Rajagopuram and to the south of Natarajar Mandapam.
அந்த தவிர எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே செங்கல் மூக்கு வெட்டியிருக்கு. இந்த எல்லாத்துலேயும் ஃபேஸை கட் பண்ணியிருக்காங்க பாருங்க.
குழந்தை உள்ள உதைக்குது போல, அதான் வந்து சொன்னிச்சு.
எங்க ட்ரெஸ் எடுத்து கொடுக்காது.
ம்.
ஓவர் ஆக்டிங் எல்லாம் இல்லை.
நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் வாலிகண்டபுரம் அருள்மிகு வாலாம்பிகை சமேத வாலீஸ்வரர் திருக்கோவில். இது ராமாயணத்திற்கும் முற்பட்ட திருக்கோவில். ராமாயணத்தில் உள்ள வாலி பெருமான் வந்து இங்கே சிவ பூஜை பண்ணிய ஸ்தலம் இது. வாலி பெருமான் தான் இங்கே வந்து சிவ பூஜை பண்ணி தன்னை எதிர்த்து போரில் யாரெல்லாம் தன்னுடன் சண்டைக்கு வருகிறார்களோ அவர்களுடைய பாதி பலம் தனக்கு வர வேண்டும் சொல்லி வாலி பெருமான் வந்து இங்கே சிவ பூஜை பண்ணி வரம் பெற்றிருக்கிறார். அதனால தான் போரில் ராமபிரானும் வாலியை மறைந்திருந்து தாக்கி வெற்றி பெற்றார். நேரடியாக எதிர்த்து சண்டையிட்டார்னா ராமருடைய பலமெல்லாம் வாலிக்கே வந்துடும். அந்த வரம் பெற்ற சிவாலயம் இது. சுவாமிக்கும் அம்பாளுக்கும் முருகப்பெருமான் இங்கே காவல் தெய்வமாக இருக்கார். பெரிய மூர்த்தியாகவும் வடதிசை நோக்கி இருக்கார். வேறு எங்குமே வந்து தண்டாயுதபாணி வடதிசையில் இருக்க மாட்டார். இங்கு வடதிசையை நோக்கி இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். சுவாமி வந்து இங்கே எதிராளிகளின் தொல்லைகள் அனைத்தும் நிவர்த்தியாக்கக்கூடிய மூர்த்தியாக இருக்கார்.
நமக்கு எதிராளிகளின் தொல்லைகள், பூமி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னீங்கன்னா சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போனீங்கன்னா அவங்களுடைய தொல்லைகள் அனைத்தும் நிவர்த்தி ஆகுங்கிறது ஒரு ஐதீகம். சுவாமி சுயம்பு மூர்த்தி. கோவில் கட்டி 1100 வருடங்கள் ஆகுது. கிபி 910 முதலாம் பராந்தக சோழ மன்னனால் தஞ்சை பெரிய கோயிலுக்கு முன்பே கட்டப்பட்ட சிவாலயம் இது. அனைவரும் வந்து ஈசனுடைய திருவருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம பார்வதி பததே அரஹர மகாதேவா. இத்திருக்கோவிலில் உள்ள குளம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான திருக்குளம். எங்கேயுமே போய் பார்க்க முடியாத ஒரு திருக்குளமாக இருக்கும். உள்ளே உள்ள சுற்றி சுவரெலாம் இருக்கும். உள்ளே போய் சுற்றி நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து நாயக்கர் காலத்தில் வந்து கட்டப்பட்ட திருக்குளம். திருக்குளத்திற்கு பேர் சரவண தீர்த்தம் என பெயர் பெற்றிருக்கு. இத்திருக்கோவிலுடைய ஸ்தல விருட்சம் வந்து மாவிலிங்கை. வில்வ இதழ் மாதிரியே பார்த்தீங்கன்னா 3 இதழ்கள் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் கூடிய ஸ்தல விருட்சம் இருக்குது.
அவ்வளோதான்.
ஓகே. ஃபஸ்ட்டு அதுதான் சார். கோயில் வந்து ஒரு கற்றளியாக வந்து 885ஆம் ஆண்டு வந்து ஆதித்ய சோழனார் கட்டினார். அந்த கோயிலை வந்து ஒரு ப்ராப்பரான கோயிலாக இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம்லாம் பின்னாடி ஆட் பண்ணது. உள்ளே இருக்கிற அந்த கோயில் மட்டும் 910ஆம் ஆண்டு வந்து பராந்தக சோழன் வந்து கட்டினார். 910ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சை பெரிய கோயில் வந்து 1010ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. சரியாக ஒரு 1000 வருஷம், 100 வருஷம் முன்னாடியே வந்து இந்த கோயில் கட்டிட்டாங்க.
இந்த கோயில் கட்டியிருக்காங்க.
இந்த கோயில் கட்டிட்டாங்க. இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி லெஜண்ட்னா, இது மித்தாலஜிக்கல் லெஜண்ட் என்னன்னா, ராமாயண காலத்தில் வந்து வாலி இருக்கார் இல்லைங்களா?
ம்.
வாலிக்கு வந்து ஒரு விசேஷம் என்னென்னா, வானர குல தலைவன் வாலிக்கு வந்து தனக்கு எதிராக போர் புரியவோட பலத்தில் பாதி பலம் அவருக்கு வந்துடும்.
பாதி அவருக்கு. ம்.
அவர் ஏற்கனவே ஒரு பலசாலி. அந்த அந்த குறிப்பிட்ட ஒரு வரத்தை வந்து சிவனிடம் வேண்டி இந்த இடத்துல பெற்றதா வந்து வரலாறு.
ம்.
அதனால தான் வாலி கண்டபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாபாரத காலத்தில் வந்து அஞ்ஞானவாசம் இருந்தாங்க பாண்டவர்கள்.
ம்.
பாண்டவர்கள் அஞ்ஞானவாசம் இருந்தப்ப விராட தேசத்தில் இருந்தாங்க. இந்த விராட தேசத்தை ஆண்ட மன்னன் இந்த பகுதியில் தான் இருந்ததாகவும் பாண்டவர்களை வந்து இங்கே சிவன் அபிஷேகிச்சதாகவும் சொல்கிறாங்க. லாடாபுரம்னு ஒரு ஊர், அது வந்து விராட மன்னன் கண்ட்ரோலில் இருந்துச்சு. அந்த ஊர் வந்து இங்கேருந்து ஒரு 30 மைல் தூரத்தில் இருக்குது சார்.
சரி.
இது வந்து ராமாயண மகாபாரத காலத்தில் நடந்தது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த ஆறு வந்து கோனேரி ஆறுன்னு பின்னாடி ஓடுது, கோயிலுக்கு ஒட்டின மாதிரியே. இங்கே வந்து வந்து பிரம்மன் வந்து தன்னோட படைப்பு தொழில் சிறக்கணும் அப்படின்றதுக்காக வந்து சிவனை ஒரு லிங்க வடிவில் வழிபட்டதாக சொல்கிறாங்க.
ம். ம்.
அதனால பிரம்மபுரி அப்படின்ற ஒரு பேரும் இருக்குது. இது வந்து ராமாயண மகாபாரத காலம் முடிஞ்சிருச்சா. அடுத்து நம்ம சங்க காலத்துக்கு வருவோம். சங்க காலத்தில் வந்து கண்டீரவன் அப்படி கண்டீரக்கோ அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து இந்த ஊரை ஆண்டார்.
ம்.
அதை வாலி கண்டீரக்கோ இது ரெண்டுத்தையும் சேர்த்தி காலம் மருவி வாலி கண்டபுரம் அப்படின்னு வந்துருச்சு.
ம்.
சொன்ன மாதிரி முன்னாடியே சொன்ன மாதிரி சோழர்கள் கட்டிக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமாகவும் இந்த கோயிலில் வந்து ஆண்ட மன்னர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு வந்திருக்காங்க சார். அந்த கோயில் முன்ன பார்த்தீங்கன்னா வந்து சோழர் காலத்தில் கட்டினது. அதுக்கப்புறம் ரைட் சைட் கோபுரத்தை தாண்டி ஒரு குளம் இருக்கும். அந்த குளம் வந்து 15 to 16ஆம் நூற்றாண்டில் வந்து நாயகா காலத்தில் மதுரையில் இருந்த ஒருத்தர் இங்கே வந்து அரசர்கள் வந்து நீராடிட்டு உள்ளே போகணும் அப்படின்றதுக்காக கட்டியிருப்பாங்க.
ம்.
அந்த குளம் அங்கே இருக்கும். இந்த மண்டபம் இது வந்து யாழி மண்டபம், நடராஜர் மண்டபம்.
ம்.
அங்கே நடராஜர் இருப்பார்.
ம்.
இந்த கிரியேச்சர்ஸ் பேர் யாழி சார்.
யாழி. ஓகே.
யாழி குதிரையும் கொஞ்சம் அந்த தலை மட்டும் மாறுபட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா.
ஆ.
இந்த யாழி மண்டபம் வந்து கிருஷ்ணதேவராயர் காலத்தில் கட்டினது.
சரி.
1514ஆம் ஆண்டு வந்து கிருஷ்ணதேவராயர் கட்டினது. இந்த கோபுரம் வந்து பின்னாடி 16ஆம் நூற்றாண்டில் வந்து விஜயநகர் கீழே ஆண்ட நாயக்கர்களால் கட்டப்பட்டது. அப்புறம் இந்த 7 நிலை கோபுரம் சார் அது.
ம்.
இந்த கோபுரத்துக்கு என்ன விசேஷம்னா அதில் வந்து ஆந்த்ரோமார்பிக் கிரியேச்சர்ஸ், அதாவது ஹியூமன் எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுவுமே இருக்காது, ஒன்லி சிம்பிள்ஸ்.
ஆ, மத்த இதுல எல்லாம் வேற வேற அந்த இதெல்லாம் இருக்கும். சிலை மாதிரியே குட்டி குட்டியா அனிமல்ஸு.
அதே மாதிரி இருக்கும். அது அதுவுமே இருக்காது. இது வந்து ஒன்லி சிம்பிள்ஸ் மட்டும்தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா.
ஆ.
இந்த கோபுரம் வந்து 7 நிலை. அதுக்கப்புறம் இது வந்து பின்னாடி வந்து நாயகர்கள் விஜயநகர காலம்லாம் போயிட்ட அப்புறம் வந்து
ம்.
நவாபுகள், அதுக்கப்புறம் வந்து முஸ்லீம் ரூல்ஸ் டைமில் என்ன ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் வந்து ஹைதர் அலி ஆண்டார்.
ம்.
இங்கே வந்து பாளையக்காரர்கள் வந்து ஆற்காடு நவாப் கீழே இருந்தாங்க. அப்போ இரண்டாம் மைசூர் போகிறப்ப என்ன செஞ்சாங்கன்னா வந்து பாளையக்காரர்கள் வந்து போய் ஹைதர் அலி கிட்ட உதவி கேட்குறாங்க. ஏன்னா ஹைதர் அலியும் ஆற்காடு நவாபும் எதிரிகள். நாங்கள் வந்து ஆற்காடு நவாப் கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் உங்கள் படைகளை கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஆற்காடு நவாபை போரிட்டு ஜெயிச்சிடுவோம் அப்படின்னு. அப்போ வந்து மைசூர்லேருந்து படைகள் இந்த வழியாக போகுது. இந்த வழியாக போகும்போது தான் வந்து முஸ்லீம் ரூலர்ஸ் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த சிலையெல்லாம் வந்து உடைச்சிருப்பாங்க.
ம். ம்.
அப்புறம் இங்கே அப்புறம் நீங்கள் கோபுரத்துக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து அங்கே துவாரபாலகர்கள் இருப்பாங்க.
ம். ம்.
அந்த சிலை உடஞ்சிருக்கும்.
ம்.
சாமி கிட்ட கேளுங்க, உடஞ்ச சிலையெல்லாம் ஏதாவது இருக்கான்னு. அவங்க வந்து குயிக்காக சிலையை உடைக்கணும்னு என்ன பண்ணுவாங்கன்னா, சிலையோட
ம்.
மூக்கு மட்டும் தட்டியிருப்பாங்க அங்கங்கே.
ம்.
அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் பின்னாடி வந்து ஆற்காடு போர் நடக்குது, ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்கும் நடக்குது. நம்ம ஊர்க்காரர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பதவிக்காக அவங்க குடும்பத்துக்குள்ளேயே போர் மூழுது. அதை பயன்படுத்தி ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுகளும் ஒவ்வொரு பக்கம் சேர்ந்து இவங்களை தூண்டி விட்டு போர் நடக்குது. அந்த போறப்ப சில சிற்பங்கள் வந்து சேதாரமாயிருக்கு. அந்த சிற்பங்களும் கோயில் ஓரத்தில் வச்சுருக்காங்க. அதை பார்த்தா பார்க்கலாம். அப்புறம் அது பின்னாடி வந்து தொல்லியல் துறை வந்து சைட் இன்ஜினியர்ஸை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் பாருங்க, இதெல்லாம் அந்த பழமை மரமாக கொஞ்சம் இந்த சிமெண்ட்டு சேர்த்துறது உள்ளெல்லாம் ஒழுகிட்டு இருந்துச்சு.
ம்.
அந்த கல்லாம் ஆட் பண்ணி அதே பழமை மரம் அப்படியே பாதுகாத்து அதுக்கப்புறம் வந்து ப்ரொடெக்டட் சைட் போட்டு கேட்ஸ்லாம் போட்டு 300 மீட்டர் வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெகுலேட் பண்ணுறாங்க.
ம்.